Welcome to Infotech registration channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பான வீடியோக்கள் இருக்கும்.
இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஒத்தி, அதாவது வீட்டை ஒத்திக்கு எடுக்கிறது, லீஸுக்கு எடுக்கிறதுனா என்ன, வாடகைக்கு வீட்டை எடுக்கிறதுனா என்ன. அதாவது ஒரு வீட்டில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்குறது எப்படி, லீஸுக்கு அதாவது ஒத்திக்கு வீடு எடுத்து தங்குறது எப்படி, அது சம்பந்தமான ஒப்பந்த பத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த PDF file வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதாவது வாடகைக்கு வீடு எடுக்கும் முறை அல்லது ஒத்திக்கு வீடு எடுக்கும் முறை, இது ரெண்டுல என்ன சிக்கல் இருக்கு, இது ரெண்டுல என்ன வந்து யூசேஜ் அதாவது பயன் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒத்திக்கு வீடு எடுக்கிறப்போ எவ்வளவு மாதங்கள் வந்து ஒப்பந்த பத்திரம் வந்து பொதுவாக போடுவாங்க. அடுத்தது ஒத்திக்கு வீடு எடுக்கிறப்போ வந்து எவ்வளவு தொகை வந்து வீட்டு உரிமையாளர்கிட்ட கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒத்திக்கு வீடு எடுக்கிறப்போ வந்து வீட்டை காலி பண்றதுக்கு எவ்வளவு காலம் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ ஒருவேளை நம்ம டிரான்ஸ்ஃபராகவோ அல்லது பணி நிமித்த காரணமாகவோ நம்ம வேற இடத்துக்கு மாறுறோம் அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம வீட்டை காலி பண்ணணும்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வீட்டோட உரிமையாளர் வந்து நம்ம ஒத்திக்கு கொடுத்த பணத்தை வந்து திருப்பி தரலைன்னா அதுக்கு என்ன பண்ணலாம். ஆக மொத்தம் இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, வாடகைக்கு வீடு தேடுவது போல் ஒத்திக்கு வீட்டை பார்த்து முடிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். காரணம், வாடகை வீட்டிலிருந்து நம்மால் எப்போது வேண்டுமானாலும் வெளியேற முடியும். ஏனெனில் சிக்கல் பிரச்சனை என வந்தால் கூட குறைந்த அளவிலேயே நஷ்டமும் மன கஷ்டமும் ஏற்படும். ஏன்னா அட்வான்ஸ் தொகை தான் வந்து வாடகை வீட்டை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருப்போம், பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் ஒத்தியை பொறுத்த வரைக்கும் பெரிய தொகை வந்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து கொடுத்துருப்போம். அதனால நம்ம திடீர்னு வீட்டை காலி பண்ணோம்னா அதனால நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒப்பந்தம் போட்டு ஒத்திக்கு இருக்கும் வீட்டிலிருந்து ஒப்பந்த காலத்திற்கு முன்பு வெளியேறுவது முடியாத காரியம். பொதுவாக வந்து இது ஒப்பந்தம் போட்டிருக்கோம் ஒத்தி பத்திரத்தை அடிப்படையில் அப்படின்னா, அதாவது லீஸுக்கு அடிப்படையில் எடுத்திருக்கோம்னா திடீர்னு நம்ம அதுல இருந்து வெளிவர முடியாது. ஒத்திக்கு செல்லும் பொழுது லட்சக்கணக்கில் பணத்தை உரிமையாளரிடம், வீட்டோட உரிமையாளர்கிட்ட கொடுத்துருப்போம். ஸோ அது ஒரு ப்ராப்ளம். ஒப்பந்த காலம் முடிந்த பின்புதான் வீட்டு உரிமையாளர் பணத்தை திரும்பி கொடுப்பார் அப்படிங்கறத ஒப்பந்த பத்திரத்திலே போட்டிருப்பாங்க. ஸோ அதனால அது வந்து இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆனால் ஒப்பந்த காலத்திற்கு முன்பு திடீரென வெளியேற முடியாது. இதுல ஒரே ஒரு பிரச்சனை, ஒப்பந்த காலத்துக்கு முன்பு திடீர்னு வெளியேற முடியாதுன்னு சொல்றாங்க. பொதுவாக ஒத்தி பத்திரம் வந்து எவ்வளவு காலம் வந்து போடுவாங்கன்னா, எப்போதும் 11 மாதங்கள் என்ற அளவில் தான் லீஸ் ஒப்பந்தமானது போடப்படும். ஒப்பந்த பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டோட உரிமையாளர் பொதுவாக 11 மாதங்களுக்கு தான் போடுவாங்க. 11 மாதங்கள் முடிந்த அதே வீட்டில் குடியிருக்க இரு தரப்பினருமே விரும்பினால் ஒப்பந்தத்தை மேலும் 11 மாதங்கள் நீட்டித்துக் கொள்வார்கள். இது வந்து பொதுவான முறை. அப்படி நீட்டிக்கும் பொழுது ஒரு சில வீட்டு உரிமையாளர்கள் லீஸ் தொகைக்கே அதிகமாக கேட்க வாய்ப்புள்ளது. கடந்த முறை வந்து குறிப்பிட்ட அளவு ஒரு லீஸ் தொகை, அதாவது ஒப்பந்தத்துக்கு ஒரு அமௌண்ட் கேட்டிருந்தாங்கன்னா அடுத்த 11 மாதத்துக்கு அதை கூட்டி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனவே குடியிருப்பவர்கள் அதை விரும்பினால் அதே வீட்டில் குடியிருக்கலாம், இல்லாவிட்டால் லீஸ் தொகையை திரும்ப பெற்றுக்கொண்டு வேற வீட்டிற்கு லீஸுக்கு போகலாம். ஸோ இது நமக்கு தெரிஞ்சதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, லீஸுக்கு குடியிருப்பவர்கள் உடனடியாக காலி செய்ய சொல்ல முடியாது. அவர்களுக்கு 3 மாதங்கள் வரை கால அவகாசம் தந்துவிட்டு தான் பிறகு காலி செய்ய கோர முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம லீஸுக்கு ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் திடீர்னு வீட்டோட உரிமையாளர் இந்த வீட்டை நீங்க காலி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. குறைஞ்சது 3 மாசம் அளவுல வந்து நமக்கு நோட்டீஸ் கொடுத்து நம்ம அதை பேஸ் பண்ணி தான் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். இல்லை 3 மாசங்கள் காலி செய்ய கூறி அந்த காலகட்டத்தில் தான் வந்து நம்ம வந்து வீட்டை வந்து 3 மாசத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை காலி பண்ற அளவுக்கு வந்து நமக்கு இருக்கும். அதே போலதான் வீட்டை லீஸ் எடுப்பவருக்கு பணத்தை திருப்பி தர வீட்டு உரிமையாளருக்கு 3 மாச கால அவகாசம் பொதுவா வந்து இருக்கு. திடீர்னு நம்ம வீட்டை காலி பண்றோம், பணம் கேட்கிற மாதிரி இருந்தா ஸோ அவங்க அதுக்கு 3 மாச கால அவகாசம் எடுத்துக்குவாங்க. அடுத்ததாக வீட்டை ஒத்திக்கு முடிக்கும் முன்பு சட்ட ரீதியாக சில விஷயங்கள் செய்ய வேண்டும். வீட்டின் உரிமை ஆவணங்கள் முழுவதும் வாங்கி சரிபார்த்து வீட்டை ஒத்திக்கு விடும் நபர் சரியான நபர் தானா, அவருக்கு அந்த வீட்டின் மீது ஏதேனும் கடன் உள்ளதா என்பதை நன்கு தெரிந்து கொண்டு ஒத்திக்கு பணம் கொடுக்கணும். இப்ப நம்ம ஒத்திக்கு ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டுல நம்ம குடியிருக்க போறோம் அப்படின்னா அந்த வீட்டோட உரிமையாளர் அவர் தானா, ஸோ ஒத்திக்கு நமக்கு வீட்டுக்கு உரிமை கொடுக்கறவங்க அவங்க தானா, அந்த வீட்டின் பேர் ஏதாவது கடன் கீது இருக்கா அப்படிங்கிறது முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த வீட்டை ஒத்திக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலானோர் ஒத்திக்கு செல்வதை தான் விரும்புகிறார்கள். இதனால் மாதம் மாதம் வாடகை கொடுக்க அவசியம் இல்லை. ஸோ இதுல என்ன பெனிஃபிட்னா, வாடகை வீட்டுக்கு போனால் மாசம் மாசம் வாடகை கொடுக்கணும். ஒத்திக்கு போறவங்க அந்த மாதிரி வாடகை வந்து கொடுக்க தேவையில்லை. ஸோ அது ஒரு பெனிஃபிட். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒத்திக்கு செல்லும் பொழுது சில லட்சங்கள் வீட்டு உரிமையாளரிடம் கொடுக்கிறோம். அந்த பணத்தை எந்த அளவு பாதுகாப்பு உள்ளது என்பதை நன்கு சிந்திக்க வேண்டும். ஓகே, என்னதான் ஒப்பந்தம் போட்டாலும் நம் வீட்டை காலி செய்யும் பொழுது பணம் முழுவதுமாக கைக்கு வந்து விடுமா என்பதை கவனிக்க வேண்டும். ஒத்திக்கு ஒரு வீட்டுக்கு போறோம்னா அந்த வீட்டு உரிமையாளர் மொத்த பணத்தையும் கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற விவரங்களையும் கேட்டு விசாரிச்சுட்டு நம்ம அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. எனவே வழக்கறிஞரிடம் ஆலோசனை பெற்ற பின் ஒத்திக்கு செல்வது சிறந்தது. காரணம், சில சமயம் ஒப்பந்தம் முடிந்தும் வீட்டு உரிமையாளர் தான் தான் பெற்ற ஒப்பந்த தொகையை திரும்ப அளிக்க முன்வராமல் இருப்பார்கள். சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு நம்ம கொடுத்த காசை திரும்ப கொடுக்கறதுக்கு வீட்டு உரிமையாளர் முன்வர மாட்டாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால அதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஒத்திக்கு போறப்ப வந்து இதை நல்லா விசாரிச்சுக்கணும்னு சொல்றாங்க. அப்படி அவர் மறுத்துவிட்டார், அவர் மீது சிவில் மற்றும் கிரிமினல் நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக எடுத்து பணத்தை திரும்ப பெறலாம். ஸோ வீட்டு உரிமையாளர் நம்ம ஒத்தி கொடுத்த பணத்தை கொடுக்க மறுத்தாரோ அல்லது காலம் தாழ்த்திட்டே இருந்தாலோ நம்ம சிவில் மற்றும் கிரிமினல் நீதிமன்றத்துக்கு போய் நடவடிக்கை எடுத்து பணத்தை வந்து மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, தெரிஞ்சவங்க கிட்ட ஒத்திக்கு நம்ம வீடு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இதை பார்க்க போறப்போ ஒத்தி வாடகை. வாடகையை பொறுத்த வரைக்கும் மாசம் மாசம் வாடகை கொடுக்கணும். ஒத்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் லட்சக்கணக்கான தொகையை வந்து நம்ம முன்பணம், அதாவது ஒத்தியாக்கு வந்து நம்ம செலுத்த வேண்டிய நிலை வரும். ஸோ அதனால சரியான நபர்கிட்ட ஒத்தி வீடு எடுக்கணும். அடுத்தது வீடு எடுக்கும்போது வீட்டின் உரிமையாளர் அவர் தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ரெண்டாவது அது அந்த வீட்டு மேலே ஏதாவது கடன் இருக்கா, இந்த மாதிரி விவரங்களை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒத்தி ஒப்பந்தங்கள், அதாவது பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உரிமையாளருக்கும் வீட்டு வாடகைதாரருக்கும் இடையே எத்தனை மாதங்கள் போடுவாங்கன்னா 11 மாதங்கள் போடுவாங்க. கண்டினியூஸாக நம்ம அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் மீண்டும் மீண்டும் 11 மாதங்கள் வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து நீட்டிச்சுட்டே போவாங்க. இந்த மாதிரியான டைம்ல சில இடங்கள்ல வந்து ஒத்தி தொகை வந்து லீஸ் தொகையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம அதனால அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம ஒரு வேலை வீட்டை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக வீட்டை காலி பண்றதுக்கு 3 மாச கால அவகாசம் வந்து நம்ம வந்து காலி பண்ண வீட்டு உரிமையாளர் சொன்னா நமக்கு 3 மாச கால அவகாசம் இருக்கு. ஒருவேளை நாம வீட்டை காலி பண்றோம், நம்மளோட ஒத்தி தொகையை திரும்ப கொடுங்கன்னு சொன்னாலும் அவங்க அதை கொடுக்கறதுக்கு 3 மாச கால அவகாசம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பேசிக்ஸ் டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒத்தியை பொறுத்த வரைக்கும் கொடுத்த தொகையை தரல அப்படின்னா சிவில் மற்றும் உரிமையல் நடவடிக்கைகள், அதாவது சிவில் மற்றும் கிரிமினல் நடவடிக்கைகள் எடுத்து தான் வந்து அந்த காசை வந்து நம்ம வந்து மீட்டுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி வருவாய்த்துறை மற்றும் பத்திரத்துறை தொடர்பான வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.